தற்பொழுது கோடம்பாக்கத்தில் உலா வரும் உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும், இல்லை தற்பொழுது படம் இயக்கி வரும் சம காலகட்ட இயக்குநர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டலாம் போய் ஒரு படம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் பாரதிராஜா மாதிரி ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், பாலு மகேந்திரா மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபி, பாக்யராஜ் மாதிரி ஸ்க்ரீன் பிளே, மணிரத்னம் மேக்கிங் அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொன்னதே சொன்னாலும் ஒரே ஒரு டைரக்டர் பேர் மட்டும் குறிப்பிட மறக்க மாட்டாங்க. ஆமாம், அவர் பேர் தான் டைரக்டர் Rudraiah. யார் இந்த டைரக்டர் Rudraiah அப்படின்னு பார்த்தா தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் இரண்டே இரண்டு படம் மட்டும்தான் டைரக்ட் செஞ்சுருக்காரு. ஆனாலும் தற்பொழுதும் தமிழ் சினிமாவில் அவர் பெயரையும் அவர் இயக்கின படத்தையும் யாரும் குறிப்பிடாமல் இருந்ததில்லை. அவள் அப்படித்தான் இந்த படம் வெளிவந்தது 1978ஆம் ஆண்டு. அதாவது சுமார் 40 வருடங்களையும் கடந்துச்சு இந்த படம் வெளிவந்து. இளையராஜா அந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். நல்லுசாமி ஞானசேகரன் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செஞ்சிருந்தாங்க. கலர் மூவியாக அந்த படத்தை எடுக்க வாய்ப்பு இருந்தாலும் டைரக்டர் Rudraiah அந்த படத்தை கருப்பு வெள்ளை படமாக தான் எடுத்திருந்தார். மஞ்சு, தியாகு, அருண் இந்த கதாபாத்திரங்கள் இடையில தான் கதை நகர்த்தப்பட்டிருக்கும். மஞ்சு கதாபாத்திரத்தில் ஸ்ரீபிரியா, அருண் கதாபாத்திரத்தில் கமலஹாசன், தியாகு கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த், இந்த மூன்று கதாபாத்திரங்களை மட்டுமே நம்பி இயக்குனர் Rudraiah இந்த படத்தோட கதையினை வடிவமைத்திருப்பார்.
இந்த பொம்பளைங்களும் அரசியல்வாதிகளும் ரெண்டும் ஒண்ணு.
தமிழ் சினிமாவில் க்ளோஸ்அப் ஷாட் அப்படிங்கிற பாணியை படம் முழுக்க தொடர்ந்து பயணிக்க வைத்தது இந்த படத்தோட மிகப்பெரிய பலமாக இருந்தது. இந்த படத்தில் கமலஹாசன், ரஜினிகாந்த் என்ற இருபெரும் நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஸ்ரீபிரியா மட்டுமே பிரதானமாக கொண்டு கதைக்களம் வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
குரங்காட்டி குரங்கு ஆட வச்சு பணம் சம்பாதிக்கிற மாதிரி நீங்க பொம்பளைங்களை ஆட வச்சு பணம் சம்பாதிக்கிறீங்களா?
ஸ்ரீபிரியா தன் தாயின் அவலம் கடந்து அதன் பின்பு இரண்டு ஆண்களிடம் காதல் கொண்டு மீண்டும் ஒரு கசப்பான அனுபவம் கொண்டதால் ஆண்கள் மீதான ஒரு வெறுப்பு, சமூகத்தின் மீது ஒரு மூர்க்கத்தனமான எதிர்ப்பு, தன் மீது அனுதாபம் யாராவது கொண்டால் அதனை கடந்து செல்வது, இந்த காய்ச்சல் எல்லாம் நடிப்பு அல்ல, அவர் ஒரு வாழ்க்கையாகவே வாழ்ந்திருப்பார்.
That's all right. நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல குதர்க்கமா பேசக்கூடாது.
கமலஹாசன் ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி எடுக்கின்றவர். ரஜினி பெண்கள் என்றாலே அதற்குத்தான் என்ற பாணியினை கடைபிடிக்கின்றவர். இந்த படத்தின் மிகப்பெரிய பலமே திரைக்கதை. அதே நேரத்தில் மிகவும் நேர்த்தியான வசனங்கள். இந்த படத்தில் பாடல்கள் தேவையான இடத்தில் மட்டுமே கையாளப்பட்டிருந்துச்சு.
உடம்புல ஏற்படுற திறவுக்கு இருக்கிற தினவுக்கு தான் காதலும் பேர் வச்சிருக்காங்க.
கமலஹாசன் எடுக்கும் டாக்குமெண்ட்ரி மூவிக்கு ஸ்ரீபிரியா உதவியாக இருக்கும் பொழுது ஸ்ரீபிரியாவின் கதையினை கேட்டு அனுதாபப்பட்டு கமலஹாசன் அவர் மீது காதல் கொள்கின்றார்.
ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கமலஹாசனுக்கு திருமணமாகின்றது. ஆனால் ஸ்ரீபிரியாவிற்கு அப்பொழுதுதான் கமல் மீது காதல் வருகின்றது. பட இறுதியில் கமலஹாசன், அவரோட மனைவி ஸ்ரீபிரியா மற்றும் ரஜினி காரில் போய்கிட்டு இருக்கும் பொழுதே ஸ்ரீபிரியா வழியிலேயே இறங்கி செல்ல, மஞ்சு பிறப்பாள் இறப்பாள் அவள் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு டயலாக்கோடவே இந்த படத்தை டைரக்டர் Rudraiah முடிச்சிருந்தார்.
அவள் பிறப்பாள் இறப்பாள், இறப்பாள் பிறப்பாள், அவள் அப்படித்தான்.
இப்பொழுதும் இந்த அவள் அப்படித்தான் படம் தமிழ் சினிமா உலகில் மிகவும் பிரமிப்பாக பேசப்பட்டாலும் அந்த படம் வெளிவந்தப்ப வணிக ரீதியாக தோல்வியை தான் சந்திச்சது.